நடிகர் ShivajiGanesan அவர்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை அவர் வாழ்ந்த வீடுகளின் தொகுப்புகளைத்தான் நாம் இன்று காண உள்ளோம். அந்த வகையில் நாம் முதலில் காண இருப்பது ShivajiGanesan அவர்களது பூர்வீக ஊரில் அவரது பூர்வீக வீடு பாழடைந்த நிலையில் உள்ளது. அந்த வீட்டை பார்த்துவிட்டு அடுத்தடுத்த வீடுகளையும் நாம் காணலாம். நாம் இன்று வந்துள்ள இடம் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி தாலுகாவில் அமைந்துள்ள வேட்டை திடல். இந்த ஊர்தான் நடிகர் ShivajiGanesan அவர்களது பூர்வீக கிராமமாகும். இந்த ஊரில் ShivajiGanesan அவர்களது உறவினர்கள் பல பேர் வசித்து வருகின்றனர். அந்த வகையில் Shivaji யின் சொந்த சித்தப்பா மகன் Shivaji யின் தம்பியும் இதே ஊரில்தான் வசித்து வருகிறார். அவரையும் சந்தித்து சில வார்த்தைகள் பேசியுள்ளோம். அதை பார்ப்பதற்கு முன்பாக ShivajiGanesan அவர்களுக்கு அவரது பூர்வீக ஊரில் உள்ள ஒரே இடம் நாம் இப்போது பார்க்கக்கூடிய இந்த பாழடைந்த சிதைந்த வீடுதான். இதுதான் ShivajiGanesan அவர்களது பூர்வீக ஊரில் அவரது முன்னோர்கள் அவரது அப்பா பிறந்த வீடு இன்று வரை அப்படியே உள்ளது. இந்த வீடு இன்று வரை ShivajiGanesan அவர்களது பெயரில்தான் உள்ளது. அவரது வீடு இந்த அளவுக்கு பாழடைந்து கிடப்பதற்கு காரணமும் உண்டு. அதாவது ShivajiGanesan அவர்கள் தனது வாழ்நாளில் சம்பாதித்து வாங்கிய சொத்துக்கள் அனைத்துமே அவரது வாரிசுகள் யாருமே இந்த சொத்துக்களை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை தான் தற்சமயம் உள்ளது. இதன் காரணமாக தான் பூர்வீக ஊரில் இருக்கக்கூடிய இந்த வீடும் தற்சமயம் பாழடைந்து கிடக்கிறது. எதனால் ShivajiGanesan சம்பாதித்த சொத்துக்கள் அனைத்தையும் அவரது வாரிசுகள் தற்சமயம் பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் உள்ளது என்பதை நாம் தொடர்ந்து பின்னால் பார்க்கலாம். அவர் வாழ்ந்த வீடுகளை பார்ப்பதற்கு முன்பாக Shivaji யின் தம்பி அவர்கள் கூறிய சில வார்த்தைகள்.
இது சொந்த ஊர் இந்த ஊர் தான், வேட்டத்தடை தான். இதில் பழைய வீடுகள்லாம் இருக்குது.
வேட்டை திடல்.
அவங்க பங்காளி பூராவும் இருக்காங்க.
இப்போ அவங்க வீடு இப்போ இங்கே எதுவும் பழைய வீடு இருக்குதுங்களா? அவங்க பூர்வீகம் வீடு.
பழைய வீடு இருக்குது, அது டேமேஜ் ஆகி அது மணக்கட்டை மாதிரி தான் கிடக்குது.
ஆ.
இது இப்போ நாங்கள் எங்கள் பங்காளிங்க கட்டு கட்டினது இவருக்கு இது பண்ணாங்க.
இப்போ அந்த ம் இப்போ அந்த வீடு அந்த டேமேஜாக இருக்க வீட்டில் தான் உங்களோட அப்பா, Shivaji சாரோட அப்பா எல்லாம்.
எல்லாரும் ஒரே இதை குடும்பமாக இருந்தோம்.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய இடம், அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் சூரக்கோட்டை அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய ShivajiGanesan பண்ணைன்னு அழைக்கக்கூடிய இடங்க. கிட்டத்தட்ட நூறு ஏக்கருக்கும் மேலே இடம் உள்ள இந்த பண்ணைக்கு நடுவில் ShivajiGanesan மிகப்பெரிய அளவில் அந்த காலத்திலேயே ஒரு பங்களா கட்டியிருக்காரு. அந்த வீட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போயிட்டுருக்குறோம். நம்ம இப்போ போயிட்டுருக்கக்கூடிய இந்த பாதையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க. அதாவது பாதையோட ஒரு பக்கம் வந்து வயல், நெல் வயலாகவும் ஒரு பக்கம் வந்து ஃபுல்லாக தோப்பாகவும் வச்சுருக்காரு. அதாவது அவரோட வீடு இருக்கிற இடத்துலேருந்து வீட்டோட முகப்புலேருந்து நம்ம பார்த்தோன்னா முழுக்க தென்னந்தோப்பாகவும் வீட்டோட பின்பக்கம் போய் பார்த்தோன்னா முழுக்க வயல்வெளியாகவும் தெரிகிற மாதிரி ரொம்ப பசுமையாக இருக்குதுங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இந்த வீட்டை அமைச்சிருக்கிறாரு. நூறு ஏக்கர் நிலப்பரப்புக்கு நடுவில் மிக பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த பண்ணை வீடு அப்படின்றது தற்சமயம் பூட்டப்பட்டு சும்மா தாங்க இருக்குது. Shivaji யின் வாரிசுகள் யாருமே இங்கே வந்து பல ஆண்டுகள் ஆகுதான். இப்போ இந்த இடத்த இந்த ஊரை சேர்ந்த ஒருத்தர், அதாவது இந்த வீட்டுக்கு காவலாளியாகவும் இந்த தோப்பு விவசாயங்களையும் கவனிச்சுக்கிட்டு இங்கே தங்கியிருக்காரு.
அவர் ஒருத்தரோட பொறுப்பில் மொத்த இடமும் தற்சமயம் இருக்குதுங்க. அவர்கள் வாரிசுகள் இங்கே வராததுக்கும் காரணம் இருக்குது. நம்ம முதலே சொன்ன அதே காரணம் தான். அது என்னன்றதை நம்ம தொடர்ந்து பின்னாடி பார்க்கலாம். Shivaji Ganesan அவர்களே ஒரு பேட்டியில், அதாவது தனக்கு ரொம்ப பிடிச்ச வீடு அப்படின்னா தன்னுடைய சூரக்கோட்டை பண்ணை வீட்டை தாங்க சொல்லுவார். அவருக்கு தெரிஞ்சவங்க இல்லை அவரை பார்க்க யாராச்சும் வர்றாங்க, அவங்களுக்கு விருந்தளிக்கணும் அப்படின்னா சென்னையில் இருக்கிறவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்து இந்த சூரக்கோட்டை இல்லத்தில் வச்சு தான் Shivaji Ganesan விருந்தளிப்பாராம். அந்த அளவுக்கு Shivaji கணேசனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு வீடு தான் இந்த சூரக்கோட்டை இல்லம். Shivaji Ganesan இங்கு வந்து தங்கியிருக்கும் பொழுது அவர் எந்த விதத்திலையும் அவரது காரை பயன்படுத்த மாட்டாராங்க. அதாவது இங்கே நிற்கிது பார்த்தீங்களா கூட்டு வண்டி, இந்த வண்டியை எடுத்துக்கிட்டு தான் அவர் இங்கே இருக்கக்கூடிய கோயிலுக்கு போனாலும் சரி, இந்த நூறு ஏக்கர் பண்ணை இடத்தை சுற்றி வந்தாலும் சரி, இந்த கூட்டு வண்டிகளை தான் பயன்படுத்துவாராம். இரண்டு வண்டிகள் இருக்குது. அதாவது இவரை பார்க்க யாராச்சும் வந்திருக்காங்க அப்படின்னா அவர்களையும் அதே கூட்டு வண்டியில் தான் கூட்டிகிட்டு போவாராங்க. அந்த அளவுக்கு மிகவும் பிடித்தமான இடமா Shivaji Ganesan சொன்ன அந்த sorakoteBangla இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடு தாங்க.
நீங்கள் எந்த ஊர்யா?
இந்த ஊர் தான், சூரக்கோட்டை தான்.
சூரக்கோட்டை. உங்கள் பேர்?
பேர் கணேசன்.
கணேசனா? அவர் Shivaji Ganesan Prabhu அவங்களோட இடம் வீடெல்லாம் இங்கே இருக்குது. சூரக்கோட்டையில்
இந்தா இந்த பண்ணை தான்.
இந்த பங்களா பின்னாடி தெரியுது, அந்த பங்களா தானா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ, இப்போ யார் இருக்கா அந்த வீட்டில்?
அது ஆளும் இருக்குது. ஆளெலாம் இப்போ போகிறது இல்லை.
இப்போ இவ்வளோ பெரிய இடத்த விவசாயம்லாம் யார் பார்த்துக்கிட்டு இருக்கா?
வேறு ஒரு ஆள் யாரோ பார்க்குறாங்க. ஒரு ஆள் பண்ண ஆள் இருக்குது, மாடு மேய்க்க கொல்ல.
வெளியில். ஆ ஆ
அன்றைக்கி என்ன சம்பளத்துக்கு ஆள் வரும், அதெல்லாம் பார்த்து.
சரி.
அடுத்ததாக நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் திருச்சியில் இருக்கக்கூடிய சங்கிலியாண்டபுரம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த இடம் தான் Shivaji Ganesan அப்படின்ற ஒரு மகா நடிகனை உருவாக்கிய இடம். Shivaji Ganesan வாழ்நாளில் தன்னால் மறக்க முடியாத ஒரு இடம் அப்படின்னா இந்த சங்கிலியாண்டபுரத்தை தான் சொல்லுவார். இந்த இடத்துல Shivaji கணேசனுக்கு சொந்தமாக மொத்தம் நாற்பது வீடுகளுக்கு மேலே இருந்துச்சுங்க. இப்போ பத்து வீடுகள் தான் இருக்குது. மற்ற வீடுகள் எல்லாம் விற்கப்பட்டு விட்டதான். அதில் Shivaji Ganesan அவர்கள் சிறு வயதில் வாழ்ந்த வீடு அதுதான் நம்ம இப்போ பார்க்குறோம். Shivaji Ganesan பிறந்த ஊர் விழுப்புரம் தாங்க. அந்த ஊரில் தன்னுடைய அஞ்சு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. அதன் பிறகு திருச்சியில் இருக்கக்கூடிய இந்த வீட்டுக்கு குடும்பத்தோடு வந்திருக்காங்க. இந்த வீட்டில் இருக்கும் பொழுது தான் Shivaji கணேசனுக்கு நடிப்பு மேலே ஆர்வம் வந்து தன்னுடைய ஏழாவது வயதில் வீட்டை விட்டு ஓடி போய் நாடக கம்பெனியில் சேர்ந்திருக்காரு. தொடர்ந்து பல ஆண்டுகள் பல நாடகங்களில் நடித்த Shivaji Ganesan தன்னுடைய முதல் படமான பராசக்தி அப்படின்ற படத்தில் நடிக்கிற வரைக்கும் இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த வீட்டில் தாங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. இப்போ இந்த வீட்டில் Shivaji கணேசனோட உறவினர் ஒருத்தர் தங்கியிருக்காரு. அவர் தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த பதினைந்து வீடுகளையும் பார்த்துட்டு இருக்காராங்க. இந்த வீடுகளுக்கும் Shivaji கணேசனோட வாரிசுகள் யாருமே வர்றது இல்லையாங்க. அப்பப்போ ஃபோன் பண்ணி தகவல்களை மட்டும் தெரிஞ்சுக்குவாங்களாம். மற்றபடி அவருடைய வாரிசுகள் யாருமே இந்த இடத்துக்கும் வர்றதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே சங்கிலியாண்டபுரத்தில் ShivajiGanesan அவருடைய சிறு வயது நினைவாக இருக்கணும்ட்டு இந்த வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு மிகப்பெரிய விநாயகர் கோவிலையும் கட்டி கொடுத்துருக்காருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடு தாங்க ShivajiGanesan தன் வாழ்நாளுடைய கடைசி காலம் வரை, அதாவது இறப்பு வரை வாழ்ந்த இல்லம். இந்த வீடுன்றது ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் மிக பிரம்மாண்டமாக ஒரு பேலஸ் போல் அமைச்சிருப்பாங்க. இந்த வீடு Shivaji யால் கட்டப்பட்டது இல்லைங்க. ஏற்கனவே ஒரு வட இந்தியரால், அதாவது ஒரு சேடால் கட்டப்பட்ட வீடு. அவர்கிட்ட இருந்து ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு இந்த இடத்தையும் வீட்டையும் ShivajiGanesan அவர்கள் வாங்கியிருக்காங்க. மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கக்கூடிய இந்த வீட்டு உள்ளே நீங்கள் போனீங்கன்னா வீட்டோடைய ஒவ்வொரு நிலை கதவையும் அலங்கரிப்பது போல யானையோட தந்தத்தை ரெண்டு கதவுக்கும் பக்கவாட்டில் வச்சுருப்பாங்களாம். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய இந்த வீட்லையும் Shivaji கணேசனோட வாரிசுகள் யாருமே வாழலைங்க. இந்த வீடும் தற்சமயம் பூட்டப்பட்டு தான் இருக்குது. ShivajiGanesan அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் அவர் சம்பாதித்த பணத்தை வச்சு மிக பிரம்மாண்டமான வீடுகள், சூரக்கோட்டை, அதே மாதிரி இந்த சென்னையில் இருக்கக்கூடிய வீடு, இந்த மாதிரி பல வீடுகள் இருந்தாலும் அந்த வீடுகள் அனைத்துமே தற்சமயம் பூட்டப்பட்டிருக்கிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ShivajiGanesan அவர்களுக்கு மொத்தம் நாலு பிள்ளைகளுங்க. அதில் வந்து மூத்தவங்க வந்து சாந்தி, ரெண்டாவது ராம்குமார், மூணாவது நடிகர் Prabhu, நாலாவது தேன்மொழின்னு சொல்லுவாங்க. மொத்தம் Shivaji கணேசனுக்கு நாலு பிள்ளைகள். அதில் ரெண்டு பேர் ஆண் பிள்ளைகள், ரெண்டு பேர் பெண் பிள்ளைகளுங்க. இவங்க எல்லாருக்குமே திருமணமாகி Shivaji கணேசனுக்கு பேர பிள்ளைகளும் இருக்காங்க. இருந்தாலும் ShivajiGanesan அவர்களுடைய இறப்புக்கு பிறகு Shivaji அவர்கள் சம்பாதித்த சொத்துக்கள் அனைத்தையுமே அவர்களது வாரிசுகள் பிரிக்கிறதுக்கு முற்பட்டிருக்கிறாங்க. அந்த சமயத்தில் Shivaji கணேசனோட சொத்துக்களில் இருபது சதவீதத்தை பெண் பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் ஒதுக்கிட்டு மீதி எண்பது சதவீதத்தை ஆண் பிள்ளைகளான ராம்குமாரும் Prabhu வும் எடுத்துகிட்டு இருந்திருக்கிறாங்க. இதனால் இவங்களுக்குள்ள பிரச்சனை வந்திருக்குதுங்க. இதனால பெண் பிள்ளைகள் ரெண்டு பேரும் இந்த மொத்த சொத்து மேலேயும் கேஸ் போட்டிருக்கிறாங்க. அந்த கேஸ் தொடர்ந்து இன்னைய வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. இதன் காரணமாக தாங்க Shivaji கணேசனோட சொத்துக்கள் அனைத்துமே அங்கங்கே அப்படி அப்படியே அவருடைய வாரிசுகளுடைய பயன்பாட்டில் இல்லாமல் பூட்டப்பட்டு இருக்குது. அவருடைய வாரிசுகளான Prabhu, ராம்குமார் அவங்களுடைய வாழ்நாளில் அவங்க சுயமாக சம்பாதிச்சு வாங்கின வீடுகளில் தான் தற்சமயம் தங்கியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்தில் தான் Shivaji கணேசனோட பேரனான, அதாவது ராம்குமாரோடைய பையன் ஒரு படம் எடுப்பதற்காக ஒன்பது கோடி ரூபாய்க்கு மேலே கடனை வாங்கி ஒரு படம் எடுத்திருக்காருங்க. அந்த படம் ரிலீஸ் ஆகாத காரணத்தினால கடன் பெற்றவங்கள்ட்ட கடனை திருப்பி கொடுக்க முடியல. இதனால கடன் கொடுத்தவங்க நீதிமன்றத்தை நாடி இருக்காங்க. இப்போ நீதிமன்றத்தோட தீர்ப்பு வந்திருக்குதுங்க. அதாவது நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய இந்த வீட்டை ஜப்தி செய்து அந்த கடன் தொகையை செட்டில் செய்யும்படி நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்குது. இது இன்னைக்கு மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது.